பித்ரு ரூபமாக இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சோன்னா ரொம்ப விசேஷம். இந்த எள்ளானது அவங்களுக்கு உணவாகவும் நாம் விடக்கூடிய தீர்த்தமானது அவங்களுக்கு சாப்பிட்ற ஜலமாகவும் அமையிறது. எங்கள் அப்பா அம்மா தான் முன்னோர்களாக இருக்காங்க, நான் தர்ப்பணம் பண்ணலன்னா தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க அப்படின்னா நினைக்கக்கூடாது. நம்ம கூடவே இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு அப்பா அம்மா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க தவறி போய் பித்திருக்களாக மாறின பிறகு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குணம் இருக்கும். அப்பா அம்மா நம்மளை திட்ட மாட்டாங்க. ஆனால் அந்த பித்ரு ரூபமாக ஆன பிறகு நம்ம தர்ப்பணங்கள்லாம் செய்யலைன்னா அது தோஷமாக மாறுறது. அதை தான் நம்ம ஜாதகத்தில் பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பித்ரு தோஷமானது நம்ம தர்ப்பணம் பண்ணலைன்னா நம்மளுக்கு பாதிப்பு அடையும் அப்படின்றது கிடையாது. நமது முன்னோர்கள் செய்யாமல் தவறு இருந்தாலுமே அதை நம்மளை பாதிக்கும். நம்ம சரியாக தர்ப்பணம் செய்யலைன்னா நம்மளுடைய சந்ததிகளை பாதிக்கும். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். தெய்வ சக்திக்கு எவ்வளோ பவர் இருக்கோ அதே அளவுக்கு வீரியம் பித்ரு சக்திகளுக்கும் இருக்குது. இந்த பித்ரு சக்திகளுக்கு உண்டான நம்ம வழிமுறை வழிபாட்டு முறைகளை செய்யாமல் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு இது பித்ரு தோஷமாக மாறுது.